கோதுமை, அரிசி பயிரிட்டால் மட்டும் போதாது, கூடுதல் வருமானத்திற்கு கடற்பாசி மற்றும் தேன் வளர்ப்பிலும் விவசாயிகள் ஈடுபட வேண்டும். உழவர்களுக்கு பிரதமர் narendra modi வேண்டுகோள். வேளாண் துறைக்கான பட்ஜெட் ஒதுக்கீடு குறித்து ஒரு வெபினாரில் உரையாற்றிய பிரதமர் narendra modi, உணவு பதப்படுத்தும் துறையில் புரட்சியை கொண்டு வர வேண்டியதன் அவசியத்தை உணர்த்தினார். அறுவடைக்கு பிந்தைய புரட்சி அல்லது உணவு பதப்படுத்தும் புரட்சி நாட்டிற்கு தேவை என்றும், 21ஆம் நூற்றாண்டில் மதிப்பு கூட்டல் இந்திய விவசாயத்துறைக்கு அவசியம் தேவை என்றும் அவர் கூறினார். அழுகும் வேளாண் உற்பத்தி பொருட்களுக்கு ஆபரேஷன் பசுமை திட்டத்தை விரிவுபடுத்தியது, 1000 மண்டிகளை ஈனாமுடன் இணைத்தது போன்ற விவசாயத்துறையில் மேற்கொள்ளப்பட்ட சில முக்கிய விஷயங்கள் விவசாயத்தில் நாம் எடுத்த முக்கிய நடவடிக்கைகள் என்று பிரதமர் கூறினார். ஆபரேஷன் கிரீன்ஸ் திட்டத்தின் கீழ் காய்கறிகள் மற்றும் பழங்கள் போக்குவரத்திற்கு 50% மானியம் வழங்கப்படுவதாக அவர் கூறினார். கடந்த 6 மாதங்களில் மட்டும் சுமார் 350 கிசான் ரயில்கள் இயக்கப்பட்டதாகவும், இதன் மூலம் 1 லட்சம் மெட்ரிக் டன் பழங்கள் மற்றும் காய்கறிகள் கொண்டு செல்லப்பட்டன என்றார் பிரதமர். ஒட்டுமொத்த நாட்டின் விவசாய உற்பத்தி பொருட்களுக்கும் குளிர்பதன கிடங்காக இந்த கிசான் ரயில் செயல்படுகிறது. தற்சார்பு இந்தியா பிரச்சாரத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள மாவட்டங்களில் பழங்கள் மற்றும் காய்கறி தொகுப்புகளை உருவாக்க வலியுறுத்தப்படுகிறது என பிரதமர் கூறினார். வேளாண் துறை ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் தனியார் துறையின் பங்களிப்பு அதிகமாக இருக்க வேண்டும் என்பதையும் பிரதமர் வலியுறுத்தினார். கோதுமை மற்றும் அரிசி மட்டும் பயிரிடாமல் இதர பொருட்கள் உற்பத்தி செய்யும் வாய்ப்பையும் நாம் வழங்க வேண்டும் என அவர் மேலும் கூறினார். ஆர்கானிக் உணவு முதல் காய்கறிகள் வரை பல விவசாய உற்பத்தி பொருட்களை அவர் குறிப்பிட்டார். கடற்பாசி மற்றும் தேன் வளர்ப்பில் விவசாயிகள் ஈடுபட வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். இது விவசாயிகள் மற்றும் மீனவர்களுக்கு கூடுதல் வருமானத்தை அளிக்கும் என அவர் தெரிவித்தார். தனியார் துறை பங்களிப்பு அதிகரிப்பது விவசாயிகளின் நம்பிக்கையை ஊக்குவிக்கும் என அவர் கூறினார்.